Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். உங்கள் கண்கள் காண்கிறதினாலும் உங்கள் காதுகள் கேட்கிறதினாலும் அவைகள் பாக்கியமுள்ளவைகள். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை சொல்லி பாக்கியவான்கள்னு சொல்றாரு. கண்கள் காண்கிறதுனாலும் காதுகள் கேட்கிறதுனாலும். இது நார்மலாக நம்ம கண்கள் காண்கிறத அவர் மென்ஷன் பண்ணி சொல்லலை, காதுகள் நார்மலாக கேட்குறதுல அதை வச்சு அவர் சொல்லலை. அவர் இதோட ஆழம் என்ன சொல்கிறாருன்னா, வசனம் வசனம் வேதத்தின் மகத்துவங்களை காணும்படி என் கண்களை திறந்தருளும். நம்ம வேதத்தின் மகத்துவங்களை நம்ம தெரிந்து கொள்ள ஆவின் கண்கள் திறக்கப்பட்டதாக இருக்கிற அந்த கண்கள் காண்கிறதுனாலும் காதுகள் தேவனோட சத்தத்தை கேட்கிற காதுகளாக விருத்த சேதனம் பண்ணப்பட்ட செவிகளாக மாறும்படியாக காதுள்ளவன் கேட்க கடவன் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. திருவசனத்தை காது கொடுத்து செவி கொடுத்து கேட்கிறவர்களாக இருக்கிற அந்த கேட்கிற திறன் உள்ளவர்கள் தான் பாக்கியவான்கள் சொல்றாரு. அப்ப ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்கிற கண்கள் பாக்கியம் உள்ளது. இது ஆண்டவருடைய வார்த்தைகளை இருதயத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு அந்த செவிகள் திறந்ததா இருக்குது. காதுள்ளவன் கேட்க கடவன் என்று வேதத்தில் அநேக காரியங்கள் பார்க்கிறோம். அந்த காது, எல்லாருக்கும் காது இருக்கு, எல்லாருக்கும் கண்கள் இருக்கு. ஆனா ஆண்டவர் இந்த வசனத்துல வெளிப்படுத்துவது ஆவிக்குரிய சத்தியங்களை அறிந்து கொள்ள அந்த காதுகள் திறந்ததாக இருக்கும்படியாக. அப்படிப்பட்ட காது உள்ளது பாக்கியம் உள்ளது. கண்கள், ஆவிக்குரிய கண்கள், ஆவிக்குரிய வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்கிற கண்கள் உள்ளது பாக்கியம் உள்ளது என்று சொல்லுகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, இவ்வேளை இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் சாதாரணமாக மாமிச பிரகார கண்களை ஆண்டவர் சொல்லவில்லை, மாமிச பிரகாரம் இருக்கிற காதுகளை பற்றி சொல்லவில்லை. ஆண்டவர் இதற்கும் மீறி உள்ளான அந்த ஆத்மாக்குள்ளே இருக்கிற கண்கள் திறக்கப்பட்டவைகளாகும், உள்ளான ஆத்மாக்குள்ள இருக்கிற செவிகள் செவி திறக்கப்பட்ட செவியாகவும் இருக்கும்படியாக அப்படிப்பட்ட கண்கள் பாக்கியம் உள்ளது, அப்படிப்பட்ட செவிகள் பாக்கியம் உள்ளது என்று சொல்லுகிறார். நமக்கு வேத வசனமே முக்கியம். நம் வாழ்க்கை வசனமாக மாறட்டும், வார்த்தையே நம்மளுடைய வாழ்க்கையாக மாறட்டும். அந்த வேதத்தை நாம் படிக்கும்போது ஆராயும் போது வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ள ஆண்டவரே எங்களோட ஆவி கருங்க ஆவிக்குரிய கண்களை திறங்கப்பான்னு சொல்லி நாம் ஜெபம் செய்து நாம் வேதத்தை படிக்கும்போது ஆண்டவர் வேதத்தின் மகத்துவங்களை நமக்கு வெளிப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அதே போல நம்மளோட செவிகள் விருத்த சேதனப்பட்ட செவியாக மாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் பிரேயர் பண்ணி நாம் வேதத்தை படிக்கும்போது ஆராயும் போது வேத வசனத்தின் மூலம் ஆண்டவர் நம் செவி கேட்க பேசுகிறாயிருக்கிறார்.
நாம் அப்படிப்பட்ட காது கொடுத்து நாம் வசனத்தை கேட்கிறலாக சபையில் உட்கார்ந்திருக்கும் போது மெசேஜ் டைம்ல ஆண்டவர் ஆவியானவர் யார் மெ ஆல்டர்ல மெசேஜ் கொடுக்குறாங்க, அவங்க மூலமாக தேவன் வல்லமையான வார்த்தைகள் நம்மளுடைய செவி கேட்க அந்த பிரசங்கம் வரும்போது நாம் விருத்த சேதனப்பட்ட செவியாக இருக்கும்படியாக, செவி காதுலோன் கேட்க கடவன் என்று சொல்லும்படியாக நாம் அதை கேட்டு அதன்படி உணர்வடைந்து அதன்படி நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆவியான இவ்வேளை நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படி செய்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதை தான் இந்த வேத வசனத்திலே நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் கண்கள் காண்கிறதினாலும் உங்கள் காதுகள் கேட்கிறதினாலும் அவைகள் பாக்கியமுள்ளவைகள். அல்லேலூயா. இவ்வேளை கூட நாம் இந்த சிந்தையோடு ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜூலை மாதம் ஆண்டவரே பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற தேவனே, காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய புதிய கிருபைனாலே ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு புதிய கிருபை தந்து நடத்தி கொண்டிருக்கிறார். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, வாசித்த வேத வசனப்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களோட ஆவிக்குரிய கண்கள் ஆண்டவரே எங்களுக்கு தந்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய செவிகளை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ள ஆண்டவரே விருத்த சேதனப்பட்ட செவியாக மாற்றினதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட எங்களை நீர் பாக்கியம் உள்ளவர்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே அப்பா ஆண்டவரே ஆண்டவரே நீர் இந்த மட்டும் எங்களை நடத்தி வந்ததுக்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களை முற்றிலும் முழுதுமாக தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் அனுதினம் வேதத்தை வாசிக்கிறவர்களாக மட்டும் இல்லாமல் வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ள எங்கள் கண்களை திறந்ததுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வாசி நாங்கள் படிக்கும்போது எங்கள் செவி கேட்க ஆண்டவரே, நாங்கள் வேத வசனத்தை கண் கொண்டு ஆவிக்குரிய கண்களோடு வாசித்து அந்த வாசிக்கிற அந்த சத்தத்தை எங்கள் செவிகள் கேட்க, அந்த செவியின் மூலமாக அப்பா எங்கள் இருதயத்தில் போய் நங்கூர மாதிரி ஆண்டவரே பதிவதற்கு நல்ல நிலத்தில் விழுந்த விதை போல அந்த வசனங்கள் இருதயத்தின் ஆழத்துக்குள்ளே விழுந்து வேர் கொண்டு எழும்பி அது கனி கொடுக்கிற அப்பா விருட்சமாக, பெரிய விருட்சமாக கனி கொடுக்கிற அப்பா அநேகருக்கு ஆசீர்வாதமாக எங்களை ஆண்டவரே நீர் ஆண்டவரே உருவாக்கி நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா ஆண்டவரே. அநேகருக்கு பிரயோஜனமாக எங்களை எடுத்து நீங்க பயன்படுத்துகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க அப்பா. உம்முடைய சமூகத்தை எங்களை முற்றிலும் முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். எங்களை நீங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே அப்பா, இந்த வேதத்தை கேட்டுக்கொண்டிருக்க, இந்த வசனத்தை ஆண்டவரே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் உம்முடைய பிரசன்னம் இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம். கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக எங்களுக்குள்ளே இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுக்குள்ளே இருந்து நீரே கிரியை செய்கிறீர். ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறீர் அப்பா.
எங்களோட சரீரம் தான் நீர் தங்குகிற ஆலயம். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் ஒவ்வொரு விசேஷித்த பாத்திரமாக வைத்திருக்கிறீர். எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம். உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.